Hi நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6 மாதத்துலேருந்து 5 வயசு குழந்தைங்களுக்கு இந்த VitaminA syrup அப்படின்றது வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, VitaminA camp அப்படின்னு சொல்லி 6 மாத குழந்தைங்கள்லேருந்து 5 வயசு இருக்கிற குழந்தைங்க வரைக்கும் கண் குறைபாடு வராமல் இருக்கிறதுக்காக இந்த VitaminA திரவம் வந்து கொடுக்குறாங்களாம். ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்க Anganwadi அந்த துணை சுகாதார நிலையம் இருக்குல்ல, அதாவது உங்கள் பால்வாடி, அதே மாதிரி பக்கத்தில் இருக்க சின்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஸோ அதில் உங்கள் குழந்தைய கூட்டி போய் நீங்கள் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கண் குறைபாடு வராமல் இருக்க, ஸோ சீக்கிரம் வந்து போட்டுக்கோங்க. டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 17/3/2025லேருந்து 21/3, அதாவது நாளைக்கு வரைக்கும் போடுறாங்க. ஸோ போடாதவங்க சீக்கிரம் போட்டுக்கோங்க. அது ஏன் நீ இப்போ வந்து சொல்கிற அப்படின்னா, எனக்கு இப்போ தான் இந்த நியூஸ் வந்து வந்துச்சு. ஸோ எங்கள் அக்கா பாப்பாவுக்கு போடணும். ஸோ அதனால் எனக்கு கிடச்சிது. ஸோ போடாதவங்க மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க. குழந்தைங்களுக்கு கண் குறைபாடு வராமல் இருக்கிறதுக்காக இதை போடுறாங்களாம். ஸோ எல்லாம் யூஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.